ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களின் திருவடிகளை பணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாத பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியில் பூர்வ புண்ணியாதிபதியான சூரிய பகவான் உச்சமாக இருப்பதால் முன்கோபத்தை சற்று குறைத்து கொள்வது நன்மை. அரசு ஊழியர்களுக்கு வேலை மாற்றம் உண்டு. குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் தனவருகை உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் அடைவதால் சொத்து, வீடு, வண்டி வாங்குவதில் கவனம் தேவை. ஆறாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநிலம் செல்லும் வாய்ப்பு உண்டு. பொருளாதார கிரகம் இரண்டாம் ஆதி சுக்கிரன் பனிரெண்டில் உச்சம். வருமானம் அதிகமாகும். அதே சமயத்தில் செலவுகளும் அதிகமாக இருக்கும். முருகன் வழிபாடு சிறப்பு, பிரச்சனைகளை தீர்க்கும். வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டில் சூரிய பகவான் இருப்பதால் எதிர்பார்த்த காரியங்களில் தாமதம் இருக்கும். மூன்றில் செவ்வாய் இருப்பதால் எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கணவன் மனைவி அனுசரித்து செல்வது நன்மை. பதினொன்னில் புதன். அரசு சார்ந்த பணிகளில் இருந்த இழுபறிகள் குறையும். கலை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பதினொன்னில் சுக்கிரன் உச்சம். பத்தில் சனி பகவான். கடன் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய இழுபறிகள் குறையும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு. ஸ்ரீரங்க பெருமாளை சேவிப்பதும் மகாலட்சுமி வழிபாடும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினொன்னில் சூரிய பகவான். எண்ணிய காரியங்கள் கைகூடும். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். ஆன்மீக காரியங்களுக்கு உதவுவீர்கள். புதன் பத்தில் மருத்துவ சம்பந்தமான வியாபாரத்தில் லாபம் பெருகும். தகவல் தொடர்பான பொறுப்புகள் அதிகரிக்கும். பனிரெண்டில் பகவான் குரு இருப்பதால் வீடு வாகனம் வாங்குவீர்கள். நாளில் கேது இருப்பதால் படிக்கும் மாணவர்களுக்கு சற்று கல்வியில் ஞாபக மறதி ஏற்படும். விநாயகர் வழிபாடு சிறப்பு. ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். கடகராசி அன்பர்களே, சூரியன் பத்தில் இருப்பதால் வியாபார முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். செவ்வாய் ராசியில், அதாவது கடகராசிக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருப்பதால் குழந்தைகள் பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீர்கள். ராகு ஒன்பதில் இருப்பதால் உயர் அதிகார இடத்தில் மிகவும் ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ளவும். அனுமன் வழிபாடு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். அதிகப்படியான முதலீடுகள் செய்வது ஆலோசனை பெற்று செய்யவும். அரசியல் துறையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதன் பகவான் எட்டில் இருப்பதால் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். சுக்கிரன் எட்டில் இருப்பதால் விளையாட்டு மூலம் அனுகூலமும் லாபமும் கிடைக்கும். குரு பகவான் பத்தில் இருப்பதால் வெளிவட்டாரத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். கேது இரண்டாம் இடத்தில் இருப்பதால் வீண் பேச்சுகள் வேண்டாம். விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, ராசிக்கு எட்டில் சூரியன் உள்ளதால் உத்தியோகத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். செவ்வாய் பதினொன்னில் இருப்பதால் வாகனத்தில் போகும் பொழுது மிகவும் கவனத்துடன் போகவும் ஹெல்மெட் அணிந்து செல்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். புதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் கமிஷன் மூலம் தொழில் வரவு வரும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகமாவார்கள். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கி நல்லது நடக்கும். அந்யோன்யம் வரும். ராகு ஏழில் இருப்பதால் கூட்டாளிகளுடைய ஆதரவால் நன்மைகள் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. நின்ற திருக்கோலத்தில் உள்ள பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழில் பயணிப்பதால் சமூக பணியில் ஆர்வமுடையவர்களாகவும் வேகமாக செயல்படுவீர்கள். செவ்வாய் பத்தில் இருப்பதால் வியாபார நிமித்தமான உதவிகள் கிடைக்கும். புதன் ஆறில் இருப்பதால் உங்களுடைய பேச்சுகளால் அனுபவ கருத்துக்கள் வெளிப்படும். ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களை பற்றிய மதிப்பு அதிகரிக்கும். ராகு பகவான் ஆறில் இருப்பதால் எதிர்பாராத சில உதவிகள். கேது பனிரெண்டில் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். கோமாதா வழிபாடு சிறப்பு. பசுக்களுக்கு உணவு தானம் பண்ணுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். வாழ்க வளமுடன். விருட்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒன்பதில் செவ்வாய், வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உடைமைகளில் கவனம் தேவை. உத்தியோக சம்பந்தமான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஐந்தில் புதன் இருப்பதால் மொழி தேர்வில் திறமைகள் வெளிப்படும். ஏழில் குரு பகவான் இருப்பதால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரம் கை கொடுக்கும். கூட்டுத் தொழில் நன்றாக இருக்கும். பத்திர தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அர்த்த நாரீஸ்வரரை வழிபட்டால் தம்பதிகளிடத்திலே புரிதல் உண்டாகும், அந்யோன்யம் உண்டாகும். வாழ்க வளமுடன். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் சூரியன் உள்ளதால் பிள்ளைகளால் சுப செலவுகள், பூர்வீக சொத்தால் அனுகூலம், வர்த்தக பணியில் லாபம், வழக்குகளில் இந்த நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவி மனமிட்டு பேசுவது நல்லது. நாளில் புதன் தாய் வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து போகணும். நாளில் சுக்கிரன் சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. குரு பகவான் ஆறில் உள்ளதால் நிலுவையில் இருந்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நான்காம் வீட்டில் ராகு பிரவேசிப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பத்தில் கேது இருக்கிறதால் வெளியூர் பயணம் சாதகமாக முடியும். அதில் தொழில் நிமித்தமான விஷயங்களும் வெற்றியை தரும். பைரவர் வழிபாடு, சிவபுராணம் சேவிப்பது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியன் பிரவேசிக்கிறார். உறவினர் ஆதரவு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் உண்டு. இஷ்டப்படி உங்கள் வீட்டை மாற்றி அமைப்பீர்கள். செவ்வாய் ஏழில் இருப்பதால் முன்கோபத்தை தவிர்க்கணும். எல்லோரையும் அனுசரித்து நடப்பது நல்லது. புதன் மூன்றில் இருப்பதால் குடும்ப விஷயத்தை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது. கால்நடை வியாபாரம் மேன்மையை கொடுக்கும். மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் விற்பனைத் துறையில் திறமை வெளிப்படும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் உத்தியோகத்தில் கட்டுப்பாடுகள் நீங்கும். மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் சகோதரர் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை கொடுக்கும். முதியோர்களுக்கு உதவுவதும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவுவதும் நன்மையை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான்.
பழைய கடன் தீர வழி கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஆறில் இருப்பதால் உடன் பிறந்தவர்களை அனுசரித்து நடக்க வேண்டும். கணவன் மனைவி அந்யோன்யம் கூடும். புதன் இரண்டில் இருப்பதால் புதிய பழக்க வழக்கங்கள் வளரும். சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் கனிவான பேச்சுகள் மூலமாக நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். வருமான உயர்வு குறித்து எண்ணங்கள் அதிகரிக்கும். ராகு இரண்டில் இருப்பதால் கலகலப்பான பேச்சுகள் மூலம் பல பேர்கள் அறிமுகமாவார்கள். கேது எட்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்ப உறவுகளை அனுசரித்து நடக்கணும். உடைமைகளில் கவனம் தேவை. நாகதேவதை வழிபாடு சிறப்பானது. ஜீவசமாதி வழிபாடும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மீனராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான். குடும்ப உறவுகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களால் அனுகூலம். பொருளாதார உயர்வு ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்திலே மரியாதை உயரும். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் நினைத்த காரியங்கள் மிகவும் அலைச்சலுக்கு பிறகு முடியும். சுக்கிரன் புதன் ராசியில் இருப்பதால் புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படுத்தணும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் பூர்வீக சொத்தில் வந்த பிரச்சனைகள் தீரும். ராகு பகவான் ராசியில் இருப்பதால் உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையிடத்திலே விவாதங்கள் வேண்டாம். பணியிடத்தில் பணிகளில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். லக்ஷ்மி அயகிரிவர் வழிபாடு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அனைவரும் நலன்களையும் வளங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.